சொர்க்கம் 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 உன்னில் உண்டு சொர்க்கம்.
என்னங்க என்னங்க என்ன வந்ததுலேருந்து ஒரு மாதிரி உட்காந்துட்டு இருக்கீங்க?
ம்
என்ன விஷயம்?
ம் ஒன்றும் இல்லை. இது வரைக்கும் தப்பான ஒரு பெண்ணை பெத்துட்டேங்கிற கவலை மட்டும்தான் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு அவங்க அம்மாவும் அவளுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாளேங்கிற கவலை சேர்ந்துக்குச்சு. அதான் மனசு கொஞ்சம் கவலையாக இருக்கு.
என்ன என்ன சொல்றீங்க நீங்க?
ஆ, அவ சங்காத்தமே வேண்டாம் நான் எவ்வளவு எடுத்து சொல்லியும் என் பேச்சை கேட்காம நீயும் சாரதாவும் அந்த தருதலை போய் சந்திச்சுட்டு இருக்கீங்க. அப்புறம் என் பேச்சுக்கு என்ன மதிப்பு இருக்கு இந்த வீட்டுல?
இல்லைங்க, அது வந்து
பொய் சொல்லாத தங்கமணி. நீ போய் பார்த்தது ஒரு அம்மாவோட பாசன்னு கூட உன்னை மன்னிக்கலாம். ஆனா என்கிட்ட பொய் சொன்னா அதை என்னால தாங்கிக்க முடியாது. நீங்க பேசிக்கிட்டு இருந்த ஒரு ஆள் பார்த்துட்டு வந்து என்கிட்ட சொன்னா, பார்த்தே இல்லையா?
ஆமாங்க, பார்த்தேன்.
ஏன் பார்த்த?
என்னங்க என்ன இப்படி கேக்குறீங்க? அவ நான் பெத்த பொண்ணு, அவளை போய் பாக்குறது கூட பாவமா?
பாவம் தான். தப்பு பண்றவங்கள பாக்குறது கூட பாவம் தான். ஏய், அவ உனக்கு மட்டும் தான் பொண்ணா? எனக்கு பொண்ணு இல்ல? நான் ஏன் அவளை ஒதுக்கி வச்சேன்? அவ பண்ண தப்பு அப்படி.
தப்பு பண்ணவங்களுக்கு தண்டனை கொடுக்கறது நியாயம்தான். ஆனா சூர்யா எந்த தப்பும் பண்ணாதவ, அவளுக்கு தண்டனை கொடுக்கறது எந்த விதத்துல நியாயம் சொல்லுங்க?
தப்பு பண்றவங்களுக்கு வக்காலத்து வாங்குறதே உனக்கு வாடிக்கையா போச்சு. ஒழுக்கத்தை பத்தி கொஞ்சம் கூட அக்கறை இல்லாதது உங்க குடும்ப குணமாச்சே. அந்த ரத்தம் தானே உன் உடம்புல ஓடுது. உன் பொண்ணு மட்டும் எப்படி இருப்பா? அதனால தான் எப்படி வேணாலும் வாழலாம்னு தறிகிட்டு அலைகிறா.
இத பாருங்க, என்னை பத்தி பேசுங்க, அதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு. ஆனா என் குடும்பத்தை பத்தி பேச உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை.
ஏண்டி இல்ல? ஏன் இல்ல? எங்க குடும்ப மனுஷங்க அத்தனை பேரும் ஒழுக்கத்தையும் நேர்மையும் உயிரா நினைச்சு வாழறவங்க. ஆனா அவன் வயித்துல பிறந்த பொண்ணு நம்ம குடும்ப மானத்தையே விலை பேசிட்டு திரியிறா.
சும்மா வாய் கிளிகிற மாதிரி பேசாதீங்க. இதே வீட்டுல வச்சு நான் பெத்த பிள்ளையா நினைச்சு ஊட்டி ஊட்டி வளர்த்தின உங்க தம்பி ராஜேந்திரன், அவன் என்ன பண்ணா? சொல்லாம கொள்ளாம திடீர்னு வீட்டை விட்டு ஒரு நாள் ஓடி போயிடல. ம், அவனால நாம பட்ட அவமானம் கொஞ்சமா நஞ்சமா? எங்க போனாலும் எவ்வளவு இழுத்துட்டு ஓடினானோன்னு ஊர்ல ஆயிரம் பேர் ஆயிரம் விதமா பேசல. உங்க குடும்பம் தானே அவனும், உங்க ரத்தம் தானே அவன் உடம்புலயும் ஓடுது. அவன் மட்டும் என்ன பெரிய ஒழுக்க சீலனா?
ஏய், ஊர்ல ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லட்டுண்டி, என்னை பொறுத்த வரைக்கும் என் தம்பி ஒழுக்க சீலந்தான்.
அதையே தான் நானும் சொல்றேன். யார் என்ன சொன்னாலும் என் பொண்ணு ஒழுக்கமானவ தான்.
ஏய், என் தம்பி உன் பொண்ணு கம்பேர் பண்ணாத. என் தம்பி புத்திசாலி, கெட்டிக்காரன், காசு பணம் சேர்க்கணும், வாழ்க்கையில முன்னேறணும்னு ஆசைப்பட்டவன். அவனுக்கு ஏத்த வேலை இங்க கிடைக்கல, அதனால தான் வடக்கு பக்கம் பாம்பே டெல்லின்னு போயிருப்பான். என்னைக்காவது ஒரு நாள் அவன் நல்ல பொசிஷன்ல வரத்தான் போறான், நீ பார்க்கத்தான் போற. அவனும் உன் பொண்ணு ஒன்னாயிடுமா?
நிச்சயமா ஒண்ணாக மாட்டாங்க. என் பொண்ணு பத்திரமாத்து தங்கம். ஆனா உங்க தம்பி ஒரு நாடோடி.
என்னடி என்ன ரொம்ப ஓவரா பேசிட்டு போற? இன்னொரு தடவை என் தம்பியை பத்தி ஏதாவது சொன்ன பிச்சு புடுவோம் பிச்சு. என்ன என்னடி
அம்மா,
பொண்ணு வர?
அம்மா, என்னப்பா ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்களா?
இல்லம்மா, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து இன்னும் ஒரு தகவலும் வரலையே, அதான் என்ன ஏதுன்னு விசாரிச்சிங்களான்னு உங்க அப்பாட்ட கேட்டுட்டு இருக்கேன்.
அதுக்கு நான் என்னம்மா பண்ணுவேன்? நானும் அந்த யோசனையில தான் இருக்கேன். இருந்தாலும் நம்ம பொண்ணை பெற்றவங்க மாப்பிள்ளை வீட்டுல போய் எந்த தேதியில வச்சுக்கலான்னு கேட்டா நல்லாவா இருக்கும்?
அதுக்காக நாம போய் கேட்காம இருக்க முடியுமாங்க? நம்ம பொண்ணு பெத்தவங்க. நீங்க நாளைக்கு வேலைக்கு போறதுக்கு முன்னாடி போய் நாசுக்கா விசாரிச்சுட்டு வந்துருங்க.
ம் சரி.
சரிம்மா, நீ போய் கை கால் அலம்பிட்டு வா, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
ம்.
நீ போம்மா. தங்கமணி, தங்கமணி, அழாதம்மா, அழாத. நான் அடிச்சது தப்பு தான், தப்பு தான், பெரிய தப்பு தான். எந்த நேரத்திலும் பொண்ணு வந்துருவா. அழாதம்மா, அழாத, கண்ணை தொடச்சிக்க. ஆத்திரம், கோபம், நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன், அதான் யோசிக்க விடாம பண்ணிடுச்சு. எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன்.
சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாஜேத் சர்வவிக்னோபசாந்தஹே. ஓம் வாஹ ஓம் போர்பவஸ்வரோம் மமோ பார்த்த சமஸ்த துருத க்ஷயத்வார ஸ்ரீ பரமேஸ்வர. ராசி சொல்லுங்கோ.
கும்பராசி.
கும்பராசூஜாதஸ்யாக சகல அனுகூல்ய கிருபாகடாட்சசித்தர்த்தம் ஸ்ரீ ஆத்மதத்வாய சுதா சிவதத்வாய சுதா வித்யாதத்வாய சுதா. ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமஹ. புண்ணியாவாச்சனம் ஆரம்பிச்சிடலாமா?
இல்லங்க, குழந்தையோட தாத்தா வரணும். இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாமே.
ஓ பேஷா, தாராளமாக வெயிட் பண்ணலாமே.
என்ன கமலி, உங்க அப்பாவை இன்னும் காணோம்? வரேன்னு சொல்லி ஏமாத்திட்டாரா?
சச்ச, அப்படிலாம் இல்லைங்க, இப்ப வந்துருவாங்க பாருங்க.
உங்க சித்தியாவது முன்னாலே வந்திருக்கலாம்ல.
நீங்க வேணா பாருங்க, சித்தி எப்படியாவது அப்பாவை கூட்டிட்டு வந்துருவாங்க.
அப்பா வாங்கப்பா, நான் சொன்னேன்ல, வாங்கப்பா.
வாங்க மாமா, வாங்க.
வாங்கப்பா, வாங்க சித்தி.
சாரிம்மா, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
வாங்க
இல்ல இல்ல, கரெக்டான நேரத்துக்கு தான் வந்திருக்கீங்க.
ஏய் சின்ன பையா,
வாங்க, உள்ள வாங்க வாங்க வாங்க.
அப்பா வாங்கப்பா, வாங்க. சாமி, குழந்தையோட தாத்தா இவர்தான்.
வாங்கோ, நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
குழந்தை வந்து சதய நட்சத்திரத்தில் அமிர்த யோகத்தில் பிறந்திருக்கு. யா ஈ ஊங்கிற பேரில் எழுதி வச்சிருக்கு. இந்த சீட்டை பார்த்து பொண்ணு காதுல பேரை சொல்லுங்கோ. நீ குழந்தையோட வலது காதுல மூணு தடவை பேரை சொல்லுமா. ஓம் திரவந்தே ராஜா வருணோ திரவந்தேவோ பிரகஸ்பதிஹ திரவந்தயந்திரஸ்தாக்னீஸ்வர ராட்சந்தாரயதான் திருவம்.
யஷ்வந்த், யஷ்வந்த், யஷ்வந்த்,
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ
யஷ்வந்த்,
யஷ்வந்த்.
மகேஸ்வரः புருஷாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ.
யஷ்வந்த்.
குழந்தைய அவ கையில் கொடுங்கோ, நீங்கள் வாங்கி தொட்டியில் போடுங்கம்மா குழந்தைய.
குடு.
இந்தாங்க சித்தி.
ஜாக்கிரதமா.
ஓ ஆ, ஏண்டா செல்லம், வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். யஷ்வந்த், ஏய்
ஏண்டா படம் ஆயிரடே, ஏண்டா டே, ஏண்டா ஆயிர, ஏதுரா ஏதுரா?
அழக்கூடாதுடா செல்லம். ஏங்க டைம் ஆச்சு. ம்
ஓ சாரி சாரி சாரி. என்னடா தங்கச்சேன் போட்டுட்டு இருக்கியா? எங்கேயோ பார்க்குறேன் பாரு. டேய் சின்ன பையா, வரட்டா?
யஷ்வந்த்.
ஆ, நான் போயிட்டு வரேங்க.
என்னங்க மாமா, இருந்து சாப்பிட்டு போலாமே.
இல்லை ஆஃபீஸுக்கு டைம் ஆகுது, இன்னொரு நாள் வந்து சாவகாசமாக சாப்பிட்றேன். டேய் வரட்டா? டேய்
சித்தி, அப்ப நீங்களாவது சாப்பிட்டு போங்க.
இல்ல கமலி, உனக்கு தெரியும்ல நானும் ஆஃபீஸ் கிளம்பணும். எல்லாரும் நீ சாப்பிடவே, நான் மெதுவா லஞ்ச் டைம்ல வந்து சாப்பிடுறேன், சரியா? கிளம்பலாமா?
வா போகலாம்.
யஷ்வந்த், டாடா பாய்.
வணக்கம் சம்பந்தி.
ஓ, நீங்களா? நமக்குள்ள இன்னும் சம்பந்தமே முடியல, அதுக்குள்ள சம்மந்தம் எங்கிறீங்க?
ஏதோ உரிமையில சொல்லிட்டேன், உங்களுக்கு பிடிக்கலன்னா வேண்டாம். உக்காரலாமா?
ஆ, உட்காருங்க. அப்புறம் என்ன இவ்வளோ தூரம்?
கல்யாண தேதியை ரெண்டு நாள்ல சொல்றேன்னு சொல்லிட்டு வந்தீங்க. ஒரு வாரமாகி எந்த தகவலும் இல்லை. அதான் நேரில் கேட்டு போடலான்னு வந்தேன்.
கொஞ்சம் லேட் பண்ணும்போதே புரிஞ்சிக்குவீங்கன்னு பார்த்தேன், உங்களுக்கு புரியல. இப்போ நான் டைரக்டாகவே சொல்லிடுறேன் மிஸ்டர் தணிகவேல், இந்த கல்யாணம் நடக்காது.
என்ன சொல்றீங்க? ஏன் நடக்காது?
ஏன்னா உங்க வீட்டுல பொண்ணு எடுக்க எங்களுக்கு விருப்பம் இல்லை.
விருப்பம் இல்லையா?
என்னங்க இது அநியாயமா இருக்கு? நீங்க பாட்டுக்கு வருவீங்க, பொண்ணை பார்ப்பீங்க, பிடிச்சிருக்குன்னு சொல்லுவீங்க. அப்புறம் திடீர்னு ஒரு நாள் வந்து எங்களுக்கு பொண்ணு பிடிக்கலன்னு சொல்லுவீங்க. அதெல்லாம் கேட்டுட்டு எங்க தலையாட்டிட்டு போயிடணுமா? உங்க மனசுல நீங்க என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க? அன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து பொண்ணு பார்த்து பிடிச்சு போய் தான் கல்யாண தேதி வரைக்கும் பேசுறீங்க. இப்ப என்ன காரணத்தினால வேண்டாம்னு சொல்றீங்க? எனக்கு தெரிஞ்சாகணும், சொல்லுங்க.
ஏன் இப்படி கத்துறீங்க? இந்த விஷயத்துல கோவப்படுறதுக்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு? நியாயமா பார்த்தா நாங்க தான் கோவப்படணும்.
அதாம்மா எங்களுக்கும் புரியல. அப்படி நாங்க என்ன தப்பு பண்ணோம் சொல்லுங்கன்னு தான் கேட்கிறேன்.
பேசி அசிங்கப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு சைலண்டா விட்டுடலான்னு பார்த்தேன். ஆனா நீங்க விட மாட்டீங்க போல இருக்கு. மிஸ்டர் தணிகவேல், உங்களுக்கு எத்தனை பொண்ணுங்க?
எனக்கு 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 ரெண்டு பொண்ணுங்க. ஏன் ஏன் கேட்குறீங்க?
உண்மையாவே உங்களுக்கு ரெண்டு பொண்ணுங்களா?
ஆமா.
அப்படின்னா சூர்யாங்கிறது யாரு?
அது அது வந்து
என்ன பொய் சொல்லலாம்னு யோசிக்கிறீங்களா? சூர்யா உங்க பொண்ணுதாங்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியும்.
சூர்யா எங்க பொண்ணு தான். அது ஒரு காலத்துல, இப்ப இல்ல. எப்ப அவ தீராத பழிய என் குடும்பத்துக்கு கொண்டு வந்து சேர்த்தாலோ அந்த நிமிஷத்திலேருந்து அவ செத்துட்டானா நாங்களாம் தலைமுழுகிட்டோம். இப்ப அவளுக்கு எங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. அவ யாரோ நாங்க யாரோ, இதான் உண்மை.
அப்படியா? உண்மையாவா? ஆனா சூர்யா அப்படி சொல்லலையே, அவ வேற மாதிரி இல்ல சொன்னா.
வாமா.
அம்மா, ஒரு அர்ச்சனை தட்டு கொடுங்க.
அன்னைக்கு சாமி நம்பிக்கையே இல்லைன்னு சுசீலா அக்கா கிட்ட சொன்னியேம்மா, இன்னைக்கு அர்ச்சனை தட்டு வாங்குற அளவுக்கு முன்னேறிட்ட.
ஆமாங்க, அன்னைக்கு அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டேன், எங்க அம்மாக்கு நல்ல குணமாயிடுச்சு. இது உண்மையிலேயே சக்தி உள்ள அம்மன். அதான் அம்மன் மேல எனக்கு ஈடுபாடு வந்துருச்சு. இப்ப எங்க அக்காக்கு ஒரு நல்ல இடத்துல சம்மந்தம் வந்திருக்கு. அதான் பொண்ணு மாப்பிள்ளை பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு போலான்னு வந்தேன்.
சந்தோஷமா, உங்க அம்மாக்கு குணமான மாதிரியே உங்க அக்கா கல்யாணமும் நல்ல முறையில அம்மன் அருளால நடக்கும்.
அந்த நம்பிக்கையில தாம்மா வந்திருக்கேன். அர்ச்சனை தட்டு எவ்வளோ?
பதினஞ்சு ரூபாமா.
இந்தாங்க.
யார் பேருக்குமா அர்ச்சனை?
பொண்ணு பேரு சாரதா, அஸ்வினி நட்சத்திரம்.
சாரதா அஸ்வினி நட்சத்திரே.
பையன் பேரு செந்தில், பரணி நட்சத்திரம்.
செந்தில் நாமதேயஸ்யா பரணி நட்சத்திரே மேசராசு ஜாதஸ்யாஹ. ஓம் ஸ்ரீ மகா காளிகா பரமேஸ்வரி திவ்யசரணாரவிந்தாभ्यां நமः. ஓம் ஸ்ரீ மகாமாத்யம்பிகா நமः. ஓம் ஸ்ரீதேவ்யீ நமः. ஓம் ஸ்ரீ மகாதேவி நமோ நமः. ஓம் உமாகீ நமः. ஓம் காளினீ நமः. ஓம் கலபிகரண்ணீ நமः. ஓம் பலவிகரண்ணீ நமः. ஓம் பலப்பிரபதன்னீ நமः. ஓம் துர்கா பரமேஸ்வரி நமः. ஓம் காத்யாஜனாய வித்மஹே கன்யகுமார தீமஹே தன்னோ துர்க்கே பிரச்சோதயாத். துர்கா பரமேஸ்வரி நமோ நமः.
ரோஜனோ ரோஜமான சோபன சோபமான கல்யாணः துர்கா பரமேஸ்வரி பிரசாதபல சர்வாபீஷ்டபல சித்திரஸ்து தீர்காயுஷ்மஸ்து.
ஒரு நிமிஷம்மா. சாரதா செந்திலுங்கிற பேருக்கு அர்ச்சனை பண்ணீங்கல்ல, அவங்க யாருன்னு நாங்க தெரிஞ்சுக்கலாமா?
ம், சாரதா என் அக்கா, செந்தில் அவளை கட்டிக்க போற மாப்பிள்ள. ஏன் கேக்குறீங்க?
சும்மா தெரிஞ்சுக்கதாம்மா. உங்க அப்பா அம்மா பேர் என்னம்மா?
அப்பா பேர் தணிகைவேல், அம்மா பேரு தங்கமணி.
அவருக்கு ரெண்டு பொண்ணுன்னு தானே சொன்னாங்க. நீங்க சாரதாவுக்கு கசின் சிஸ்டரா?
இல்ல சார், ஓன் சிஸ்டர். சாரதா எனக்கு மூத்தவ, மாதவி என் தங்கச்சி, நான் சூர்யா. ஆக்சுவலி நான் ஹாஸ்டல்ல தங்கியிருக்கேன், அதனால சில பேருக்கு என்ன தெரியாம போயிருக்கலாம். ஆமா, இவ்வளவு தூரம் கேக்குறீங்களே, நீங்க யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
ஆ, நீ அர்ச்சனை பண்ணியே செந்தில் இவன் தான் எங்க பையன்தான்.
ஹலோ.
ஹலோ.
சாரதா கட்டிக்க போறவரை பார்க்க முடியலையேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். இந்த கோயில வச்சு பார்த்தது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க குடும்பத்தை பத்தி ரொம்ப பெருமையா சொன்னாங்க. எனக்கும் உங்க எல்லாரும் ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்க சாரதா ரொம்ப கொடுத்து வச்சவதான்.
சரிம்மா, உள்ளூர்லயே வீட்டை வச்சுக்கிட்டு நீ ஏமா ஹாஸ்டல்ல தங்கணும்?
அது அது வந்து சார், என்னோட வேலை சௌகரியத்துக்காக தான், வேற ஒன்றும் இல்லை சார். சாரதா ரொம்ப நல்லவ, அவளை நல்லபடியா பாத்துக்கோங்க. நான் வரட்டுங்களா? நான் வரேன் சார்.
ஆ சரிம்மா.
வரேம்மா.
சரிம்மா.
சார் எப்படி இருக்கீங்க?
வாயா நடராஜ, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன் சார்.
ஆ, என்ன சாமி கும்பிட்டாச்சா?
முடிச்சிட்டேன் சார். ஆமாம், இப்போ பேசிட்டு போது அந்த பொண்ணு யாருன்னு தெரியுமா?
நம்ம செந்திலுக்கு பார்த்துருக்கோமே சாரதா, அதோட தங்கச்சியாம். ஆனா அவங்க அப்பா அவருக்கு ரெண்டு பொண்ணுன்னு தானே சொன்னாரு. இந்த பொண்ணை பத்தி மட்டும் எங்ககிட்ட ஏன் சொல்லலன்னு புரியலையே.
தப்பான நடத்த உள்ள பொண்ணை பற்றி கௌரவமானவங்ககிட்ட எப்படி சார் சொல்ல முடியும்?
என்ன சொல்றீங்க?
ஆமாம் சார், இந்த பொண்ணை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் விபச்சார கேஸில் போலீஸ் அரெஸ்ட் பண்ணாங்க சார். நீங்கள் எப்படிப்பட்ட குடும்பம், போயும் போய் அந்த குடும்பத்திலே போய் பொண்ணு எடுப்பீங்க? நாளைக்கு உங்கள் குடும்பத்தை பற்றி ஊர் உலகம் கேவலமாக பேசுமா சார். என்ன பண்ண போகிறீங்க?
இப்படி தரங்கெட்ட குடும்பத்துல பொண்ணு எடுத்தா ஊரு உலகமே எங்களை காரி துப்பும். உங்க சம்பந்தமே வேண்டாம். இத்தோட கல்யாண பேச்சை விட்டுடுங்க.
தயவு செய்து உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், தரங்கெட்ட குடும்பம்னு அவசரப்பட்டு ஒரு முடிவுக்கு வந்துடாதீங்க. ஒழுக்கமும் கௌரவம் எங்களுக்கு உசுறு மாதிரி. அவ இப்படி ஒரு பழிக்கு ஆளாயிட்டாலேன்னு தான் வீட்டை விட்டு துரத்தி தலைமுழுகிட்டோம். அவளுக்கு எங்களுக்கு எந்த ஒட்டுறவும் கிடையாது. அதை காரணமா வச்சு என் மூத்த பொண் சாரதாவோட வாழ்க்கையை பாழாக்கிடாதீங்க.
யாருடைய வாழ்க்கையும் பாழாக்கணுங்கிறது எங்க நோக்கம் இல்லை. எங்களுடைய தேவை ஒழுக்கமும் நேர்மையும் தான். ஒண்ணு உங்க பொண்ணு தப்பு பண்ணாம ஒழுக்கமா இருந்திருக்கணும், இல்ல உண்மையை சொல்லக்கூடிய அளவுக்கு உங்ககிட்ட நேர்மை இருந்திருக்கணும். ரெண்டுமே இல்லையே.
நீங்க மட்டும் முன்னாலே வெளிப்படையா இந்த உண்மையை சொல்லியிருந்தீங்கன்னா சூர்யா பண்ண தப்புக்கு சாரதா என்ன பண்ணுவான்னு இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டு இருப்போம். ஆனா அதை நாங்களே தெரிஞ்சுக்கிற வரைக்கும் நீங்க வாயை திறக்கல. முழு பூசணிக்காய சோத்துல மறைச்சிட்டீங்க.
முடிஞ்சு போன பிரச்சனைக்கு எதுக்காக வீணா முடிச்சு போடுறீங்க? அது ஒரு தேவையில்லாத பிரச்சனைங்கிறதுனால தான் நான் உங்ககிட்ட சொல்லல. மற்றபடி எதையும் மறைக்கணும்னு நினைச்சு நான் மறைக்கல. திட்டம் போட்டு மறைக்கிற அளவுக்கு என்கிட்ட வேற எந்த குறையும் இல்லை. தயவு செய்து நம்புங்க.
நீங்க என்ன சொன்னாலும் நாங்க நம்ப போறதில்ல. இனியும் இந்த சம்பந்தம் எங்களுக்கு வேண்டாம்.
ம், ரொம்ப சர்வ சாதாரணமா சொல்லிட்டீங்கம்மா. சம்பந்தம் முறிஞ்சு போன அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள எவ்வளவு கேவலமா பேசுவாங்க தெரியுமா? எந்த பையனாவது வீடேறி பொண்ணு கேட்பானா? அநியாயமா என் பொண்ணோட வாழ்க்கை வீணாயிடுமாம்மா.
உங்க பொண்ணை கட்டிக்கிட்டா எங்க பையனோட வாழ்க்கை வீணாயிடுமே.
அப்படிலாம் ஆகாதும்மா. சாரதா ஒரு தங்கமான பொண்ணு. அவ ஜாதகம் வந்த ராசி தான் உங்க பையனுக்கு அமெரிக்காவில் வேலை கிடைச்சதுன்னு கூட சொன்னீங்க.
கல்யாணங்கிறது எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா செய்ய வேண்டியது. நீங்க இப்படி எங்ககிட்ட கெஞ்சறதுக்காகவோ இல்ல சாரதா மேல பரிதாபப்பட்டோ செய்யறதில்ல. இனி நீங்க என்னதான் சொன்னாலும் இந்த சம்பந்தம் வேண்டாம், நீங்க போலாம்.